தேனி அல்லிநகரம் நகராட்சி அலுவலகம் முன் பதினொன்றாம் தேதி பகல் பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் ஐந்தம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் தேனி வட்டக்கிளை தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் தேனி அல்லிநகரம் நகராட்சி அலுவலகம் முன் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர்கள் ராமமூர்த்தி மற்றும் கந்தசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்த ஆர்ப்பாட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்றும் எழுபது வயது பூர்த்தியான ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும் சத்துணவு அங்கன்வாடி வருவாய் கிராம உதவியாளர்கள் வனத்துறை ஊரக வளர்ச்சித்துறை ஊராட்சி உதவியாளர் உள்ளிட்டோருக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வழங்க வேண்டும் என்றும் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் உள்ள குறைகளை களைந்து அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் முழுமையான சிகிச்சை தொகை வழங்க வேண்டும் என்றும் கம்யூட்டேஷன் பிடித்த காலம் பதினைந்து ஆண்டுகளை பதினோரு ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு துறை அனைத்து ஓய்வூதியர் சங்கம் சார்பில் தேனி வட்டக்கிளை சார்பில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.